ரிஷபம் ராசி அன்பர்கள் அனைவருக்கும் இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜூன் மாதம் எட்டாம் தேதி நிகழவிருக்கும் செவ்வாய் பெயர்ச்சியால் கடகம் ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி சிம்மம் ராசிக்குள் நுழைவதன் காரணமாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய மாறுதல்களை அதிர்ஷ்டங்களை ஆராய்ந்து பார்ப்போம்.
இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டமான சுமார் ஐம்பத்திரண்டு நாட்கள் செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பது அற்புதமான சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய வரவேற்கத்தக்க அமைப்பாக கருதப்படுகிறது.
செவ்வாய் ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திற்கு அதிபதி என்பதால் இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு மனரீதியாகவும் உடல் ரீதியாகவும் இருந்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான சிக்கல்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். மனதில் மகிழ்ச்சி இனிமை மேலோங்கும். பயணங்கள் மூலமாக தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்றங்களும் வளர்ச்சியோகங்களும் நன்மைகளும் நிறைந்து கிடைக்கும். கூட்டுத்தொழில் தொழில் கூட்டாளிகளுடன் இருந்து கொண்டிருந்த சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் விலகி கூட்டுத்தொழில் லாபகரமாக அமையும். இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானமென்று சொல்லக்கூடிய நான்காமிடத்திற்குள் நீச்சம் நிவர்த்தி பெற்று பலம் பொருந்திய அமைப்பில் நுழைந்து பயணித்துக் கொண்டிருப்பதால் கடந்த ஆறேழு மாதங்களாக நீங்கள் சந்தித்துக் கொண்டிருந்த எல்லாவிதமான பிரச்சனைகளும் சிரமங்களும் சிக்கல்களும் உங்களை விட்டு முழுவதுமாக விலகுகிறது. என்பது மட்டுமில்லாமல் சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றயோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நன்மைகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் உங்களை இனிதாக நிறைய தேடி வருகிறது. உங்களுடைய சப்தமாதிபதியான செவ்வாய் நான்காம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கும் போது வியாபாரத்தில் நல்ல விலை போகாமல் தேங்கி கிடந்த சரக்குகள் லாபகரமாக விற்பனையாகும். உங்களுடைய சொத்துக்கள் ரீதியாக இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்கள் விலகும். அது உங்களுக்கு லாபகரமாக அமையும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கோர்ட்டு கேசு வம்பு போன்ற நீதிமன்ற வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக முடிவுக்கு வரும்.
கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த சிக்கல்கள் சிரமங்கள் விலகி காதல் பாசம் அன்பு அந்நியோன்யம் கட்டில் சுகம் அதிகரிக்கும். வெளிநாட்டு வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். உங்களுடைய நண்பர்களுக்குள் உற்றார் உறவினர்களுக்கும் அக்கம்பக்கத்தில் உள்ளவர்களுக்கும் இருந்து கொண்டிருந்த சங்கடங்களுக்கும் சிரமங்களுக்கும் நல்ல தீர்வு கிடைத்து ஒற்றுமை பலப்படும். இதுவரையில் தூக்கமில்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டு இருந்தவர்களுக்கு நல்ல நிம்மதியான தூக்கம் வரும்.
இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்தில் அமர்ந்து கொண்டு ராசிக்கு பத்தாம் இடமான தொழில் வேலை ஜீவனஸ்தானத்தை பார்ப்பதால் வேலையில்லாதவர்களுக்கு புதிய வேலை கிடைக்கும்.
உங்களுடைய வியாபாரம் தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் பிரம்மாண்டமான அதிரடியான அபரிவிதமான முன்னேற்றங்களும் பணவரவுகளும் நிறைந்து கிடைக்கும். வெளிநாட்டிற்கு சென்று அதிக அளவில் பணம் சம்பாதித்து பணக்காரர்களாக மாறவேண்டுமென்று நினைத்துக் கொண்டிருப்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும்.
இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த எல்லாவிதமான சிரமங்களும் விலகி நல்லபல அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் முன்னேற்றங்களும் மன மகிழ்ச்சிகளும் சந்தோஷங்களும் பணவரவுகளும் நிறைந்து உண்டு என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை என்பதை செவ்வாய் துல்லியமாக தெள்ளத்தெளிவாக எடுத்துக்காட்டுகிறார். இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான நீங்கள் இடம் வாங்க வேண்டும், புதிய வீடு கட்ட வேண்டும், வண்டி வாகனங்கள் வாங்க வேண்டும், வீட்டிற்கு போர் போட வேண்டும் போன்ற பல்வேறு விதங்களான முயற்சிகளில் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் எளிதான முறையில் நிறைந்து கிடைக்கும். உத்தியோகம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள், மூத்த அதிகாரிகள், நிர்வாகத்தினர்கள் என அனைவருடைய ஒத்துழைப்பும் ஆதரவும் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய சக்திக்கு மீறிய பணிச்சுமைகள் குறையும். வெகுகாலங்களாக நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட மேலும் பல சலுகைகளை இந்த காலகட்டத்தில் நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். ஏனெனில் செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு பத்தாமிடமான வேலை தொழில் ஸ்தானத்தை பார்த்து பலமுள்ளதாக மாற்றியமைப்பது சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாகும். எனவே உத்தியோகத்தில் உங்களுடைய உத்தியோகத்திற்கான அங்கீகாரம் கிடைக்கும். மற்றவர்கள் உங்களை பார்த்து வியக்கத்தக்க விதத்தில் உங்களுடைய பணிகளை கனக்கச்சிதமாக செம்மையாக தைரியத்துடன் துணிச்சலுடன் வீரத்துடன் எளிதான முறையில் செய்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்களையும் சந்தர்ப்பங்களையும் செவ்வாய் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு நான்காமிடத்திற்குள் செவ்வாய் நுழைந்து பயணிக்கிறார். ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு ஏறத்தாழ ஆறேழு மாதங்களாக உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் செவ்வாய் நீச்ச நிலையில் பலமிழந்த நிலையில் பயணித்துக் கொண்டிருந்தார். இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் குரு உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடத்தில் அமர்ந்து கொண்டு பத்தாமிடமான தொழில்ஸ்தானத்தை பார்ப்பது மட்டுமில்லாமல் ராசிக்கு ஆறாமிடமான யோகஸ்தானத்தையும் எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தையும் பார்த்து பலப்படுத்துவதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கடன் தொல்லைகள் தொந்தரவுகள் விலகும். நோய்கள் குணமாகும். உங்களுடைய பகைவர்கள் கூட நண்பர்களாக மாறுவார்கள். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த தோஷங்கள், அஷ்டம பாதிப்புகள், இழப்புகள், ஏமாற்றங்கள், அவமானங்கள், வீண்பழிகள், அவப்பெயர்கள் என பல்வேறு விதங்களான சிரமங்களும் சிக்கல்களும் உங்களை விட்டு விலகி நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்ற வாய்ப்புகளும் வளர்ச்சி யோகங்களும் நன்மைகளும் பணவரவுகளும் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கும் என்பதில் மாற்றுகருத்து இல்லை. கடந்த காலங்களில் அதாவது இரண்டாயிரத்து இருபத்து நான்கு நவம்பர் மாதத்திலிருந்து ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திற்கும் ராசிக்கு விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பன்னிரண்டாம் இடத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் அதிக அளவில் பலமிழந்து மூன்றாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருந்தார். ராசிக்கு ஏழாம் இடத்தின் அதிபதியான அதாவது உங்களுக்கு சப்தமாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயால் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு நவம்பர் மாதத்திற்கு பிறகு உங்களுடைய குடும்பத்தில் பல்வேறு விதமான சிக்கல்கள், சிரமங்கள், நெருக்கடிகள், சங்கடங்கள் போன்றவற்றை சந்தித்து இருந்திருப்பீர்கள்.
உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்குமிடையே கருத்து வேறுபாடுகள் கசப்பான நிகழ்வுகள் இருந்திருக்கும். இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய மனரீதியாகவும் உடல் ரீதியாகவும் அபரிவிதமான சங்கடங்களையும் பிரச்சனைகளையும் கஷ்டநஷ்டங்களையும் சந்தித்துக் கொண்டிருந்திருப்பீர்கள்.
ஒரு சிலருக்கு வாழ்க்கை துணைக்கு உயிர் போகக்கூடிய விதத்திலும் கண்டங்கள் ஏற்பட்டிருந்திருக்கலாம். கணவன் மனைவி இருவருக்கும் ஒத்துப்போகாமல் பிரிந்து வாழக்கூடிய அவலநிலை இருந்திருக்கும். ஆறேழு மாதங்களாக சரியான தூக்கம் இருந்திருக்காது. ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடத்தின் அதிபதியான விரயாதிபதியான செவ்வாய் மூன்றாமிடத்தில் நீச்ச நிலையில் பலமிழந்து பயணித்துக் கொண்டிருந்தார்.
உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடத்தின் அதிபதியான விரயாதிபதியான செவ்வாய் நீச்ச நிலையிலிருந்தபோது உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய விலை உயர்ந்த பொருள் திருடு போவதற்கான சூழ்நிலைகள் இருந்திருக்கும். உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளால் வீண்விரயங்கள் நிறைந்திருந்திருக்கும். உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்கள், அக்கம் பக்கத்திலிருப்பவர்கள், குடும்ப உறுப்பினர்கள் என அனைவரிடத்திலும் கசப்பான நிகழ்வுகள், கருத்து வேறுபாடுகள், சங்கடங்கள் என பல்வேறு விதங்களான பிரச்சனைகள் இருந்திருக்கும். ஒற்றுமை குறைவு ஏற்பட்டிருக்கும். உங்களுக்கு விரயாதிபதியான செவ்வாய் நீச்ச நிலையிலிருந்ததால் வெளிநாடு சார்ந்த விஷயங்களில் பல்வேறு விதங்களான சிக்கல்கள், சிரமங்கள், சங்கடங்கள் நிறைந்திருந்திருக்கும். வெளிநாட்டிற்கு சென்றேன், நல்ல வேலை கிடைக்கவில்லை, சொந்த நாட்டிற்கும் திரும்ப முடியவில்லை என்று லோல்பட்டுக் கொண்டிருந்திருப்பீர்கள். உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடத்திற்கு அதிபதியாக இருக்கின்ற செவ்வாய் நீச்ச நிலையில் வலுவிழந்து மூன்றாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருந்ததால் சொத்து வகையில் அபரிவிதமான பிரச்சனைகளை சந்தித்துக் கொண்டிருந்திருப்பீர்கள். உங்களுக்கு பொன் பொருள் ஆபரணங்கள் போன்ற மேலும் பல அசையும் அசையா சொத்துக்களில் நஷ்டங்கள் ஏற்பட்டிருக்கும். உங்களிடமிருந்த ஆபரணங்கள் பொருள்கள் போன்றவற்றை அடகு வைக்க வேண்டிய விற்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்பட்டு இருந்திருக்கும். உங்களுடைய வீட்டிலிருந்து கொண்டிருந்த ஆடம்பரப் பொருள்கள், அழகு பொருள்கள், விலை உயர்ந்த பொருள்கள் சேதம் அடைவதற்கான வாய்ப்புகள் இருந்திருக்கும். உங்களுக்கு சப்தமாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் நீச்ச நிலையில் ராசிக்கும் மூன்றாம் இடத்திலிருந்த தருணங்களில் உங்களுடைய கூட்டுத் தொழிலில் கூட்டாளிகளால் பிரச்சனைகள் இருந்திருக்கும். என்பது மட்டுமல்லாமல் பண தன இழப்புகள் அதிகமாக இருந்திருக்கும். பயணம் சார்ந்த தொழில், வண்டி வாகனங்கள் வைத்து தொழில் செய்து கொண்டிருந்தவர்களுக்கு வண்டி வாகனங்களால் பல்வேறு விதங்களான சிரமங்கள், சிக்கல்கள், கஷ்டநஷ்டங்கள் இருந்திருக்கும். இந்த மாதிரியாக மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள், சங்கடங்கள், இக்கட்டுகள், நெருக்கடிகள் என பல்வேறு விதங்களான பிரச்சனைகளை சந்தித்து கொண்டு இருந்திருப்பீர்கள். இன்னும் சொல்லப்போனால் வியாபாரம் மற்றும் தொழில் ரீதியாக கடுமையான பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருந்திருப்பீர்கள். வியாபாரத்தில் சரக்குகள் விலை போகாமல் தேங்கி கிடந்திருக்கும். இந்த மாதிரியாக ஏறத்தாழ ஆறேழு மாதங்களாக பிரச்சனைகளையே சந்தித்துக் கொண்டிருந்த உங்களுக்கு தற்போது செவ்வாய் நீச்சம் நிவர்த்தி பெற்று உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் எல்லாவிதமான சிரமங்களும் உங்களை விட்டு விலகுகிறது. ரிஷபம் ராசிக்காரர்களான நீங்கள் ஏதேனும் சுபவிசேஷ நிகழ்வுகள் செய்ய வேண்டுமென்றால் இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டமான ஐம்பத்திரண்டு நாட்களுக்கு பிறகு செய்வது நன்மை தரும். இந்த காலகட்டத்தில் ஒரு சிலருக்கு நல்ல வாழ்க்கை துணை அமையும். என்றாலும் ஒரு சில தடை தாமதங்கள் ஏற்படலாமென்றாலும் உங்களுடைய முயற்சிகளில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். இன்னும் சொல்லப்போனால் படித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு கல்வி சார்ந்த விஷயங்களில் சிறு சிறு தடங்கல்களும் தாமதங்களும் ஏற்படலாமென்றாலும் மிகப்பெரிய அளவிலான பாதிப்புகள் இருக்காது.
இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் கிட்டத்தட்ட ஐம்பத்திரண்டு நாட்களுக்கு உங்களுடைய தாயாரின் உடல்நல ஆரோக்கியத்தில் சற்று விழிப்புணர்வுடன் கவனத்துடனும் இருத்தல் நல்லது. ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குரிய உங்களுக்கு விரயாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் இருப்பதால் உங்களுடைய தாய் தாய் வழிவந்த உறவுகளிடம் சற்று கவனத்துடன் இருப்பது நல்லது. வண்டி வாகனங்களில் பயணிக்கும் போது விழிப்புணர்வுடனும் பாதுகாப்புடன் இருக்க வேண்டும். செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானத்திற்குள் நான்காமிடத்திற்குள் பயணித்துக் கொண்டிருந்தாலும் அவரால் சிறு சிறு சிரமங்கள் இருந்தாலும் கூட இந்த காலகட்டங்களில் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்தில் அபரிவிதமான பலம் பொருந்திய அமைப்பில் குரு பயணித்துக் கொண்டிருப்பதால் செவ்வாயால் ஏற்படக்கூடிய சிக்கல்கள் மறையும். உங்களுடைய ராசிக்கு அமோகமான முன்னேற்றங்களையும் மகிழ்ச்சிகளையும் பணவரவுகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய இடமாக கருதக்கூடிய லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் வலிமை வாய்ந்த கிரகமான சனி அமோகமான அபரிவிதமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் செவ்வாயால் ஏற்படக்கூடிய எல்லாவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் அடித்து நொறுக்கப்பட்டு நல்லபல முன்னேற்ற வாய்ப்புகளும் வளர்ச்சியோகங்களும் நன்மைகளும் பணவரவுகளும் நிறைந்து கிடைக்கும் என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. செவ்வாய் பூமிகாரகன், மங்களகாரகன், உத்வேககாரகன், சகோதரகாரகன், நவக்கிரகங்களின் தளபதி, நவக்கிரகங்களின் சேனாதிபதி என பல்வேறு விதங்களில் தன்னுடைய ஆளுமையும் அதிகாரத்தையும் செலுத்துகிறார். உங்களுடைய தைரியத்திற்கும் வீரத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் செவ்வாய். உங்களுடைய மன உறுதிக்கும் உடல் உறுதிக்கும் காரணகர்த்தாவாக இருக்கக்கூடியவர் செவ்வாய். நீங்கள் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட உயர் பதவியில் இருக்க வேண்டுமென்றால் உங்களுக்கு செவ்வாயின் அனுக்கிரகம் இருந்தால் மட்டுமே சாத்தியமாகும். உங்களுக்கு செவ்வாய் பலமாக இருந்தால்தான் இராணுவம், போலீஸ், தீயணைப்புத்துறை போன்ற சீருடை சார்ந்த துறைகளில் பெயர் பெற முடியும். நீதித்துறை, நிதித்துறை போன்றவற்றில் உயர் பதவியில் இருந்து கொண்டிருப்பவர்களுக்கு செவ்வாய் பலமாக இருப்பார். பொறியியல் வல்லுநர்களாக நீங்கள் இருக்க வேண்டுமென்றாலும் உங்களுக்கு செவ்வாயின் அனுக்கிரகங்கள் அதிகமிருக்க வேண்டும். என்பது மட்டுமில்லாமல் எலக்ட்ரிகல், எலக்ட்ரானிக்ஸ் போன்ற துறைகளில் பிரகாசமாக இருக்க வேண்டுமென்றால் செவ்வாயின் பலம் தேவை. இளைய சகோதரர்கள் சார்ந்த விஷயங்களுக்கும் செவ்வாய்தான் காரணகர்த்தா.
காலியிடங்களை வாங்கவிற்க அதாவது ரியல் எஸ்டேட் தொழிலில் ஜொலிக்கக்கூடியவர்களுக்கு செவ்வாயின் அனுக்கிரகம் அதிகமிருக்க வேண்டும். விளையாட்டுதுறையில் பெயர் பெற வேண்டுமென்றால் செவ்வாய் உங்களுடைய ஜாதகத்திலும் கோச்சாரத்திலும் பலமாக இருக்க வேண்டும். செவ்வாய் இரத்தகாரகன் என்பதால் மருத்துவத்துறையில் அறுவை சிகிச்சை பிரிவில் அதிக அளவில் யோகங்களையும் பெயர் புகழ் கௌரவங்களையும் பெறவேண்டுமென்றால் உங்களுடைய ஜாதகத்திலும் கோச்சாரத்திலும் செவ்வாய் வலுவாக இருக்க வேண்டும்.
இப்படிப்பட்ட செவ்வாயால் அதிரடியான முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு.